ஹாய் பசங்களா, உங்களுக்கு ரிஷி மற்றும் ரோஹித் கதை தெரியுமா? இது ஒரு அருமையான நட்பு கதை. ரிஷியும் ரோஹித்தும் அப்படி ஒரு தோழர்கள். விளையாடுது, பாட்டு பாடுறது, கதை பேசுறதுன்னு எல்லாத்தையும் சேர்ந்துதான் பண்ணுவாங்க. தினமும் அவங்களுக்கு ஒரு புது சாகசம் மாதிரி இருக்கும். ஆனா ஒரு நாள் ரிஷிக்கு சுகி இல்லை. அவனுக்கு சளி, காய்ச்சல் வந்து வெளிய விளையாட வர முடியல. ரோஹித் அவன் தோழன் இல்லைன்னு பார்த்துட்டு அவனை பார்க்க போனா. ரோஹித் புன்னகையோட ரிஷி வீட்டு கதவை தட்டினான். ரிஷிய சந்தோஷப்படுத்த ஒரு ஜூஸ் பாட்டிலும் கொண்டு வந்திருந்தா. அவ்வளவுதான். ரோஹித் ரிஷி பக்கத்துல உட்கார்ந்து ஜோஸ் சொல்லி சிரிக்க வைத்தா. அவங்க ரெண்டு பேரும் பிடிச்ச பாட்டெல்லாம் பாடி காட்டினா. ரிஷிக்கு ஜூஸ் குடிச்சதுனா மட்டும் சரியாயிட. ரோஹித் பக்கத்துல இருந்ததுனாயும் சந்தோஷமா ஃபீல் பண்ணா. ரோஹித் இருந்ததால ரிஷிக்கு தனிமை தெரியல, சோகம் வர தெரியுமா? ரோஹித் மேல அவ்வளவு பாக்கியமா இருந்தது ரிஷிக்கு. அப்படி ஒரு அக்கறை உள்ள தோழன் இருக்காருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. சோ பசங்களா, நல்ல தோழர்கள் எப்பவும் நம்ம பக்கத்துல இருப்பாங்க, எந்த சூழ்நிலையிலும். ரோஹித் மாதிரி நாமளும் நல்ல தோழர்களா இருக்கணும், எஸ்பெஷலி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் தேவைப்படும் போது. சரி, இன்னைக்கு கதை முடிஞ்சுது. உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் இந்த கதையை சொல்லுங்க. எப்பவும் நல்லவங்களா இருங்க. போயிட்டு வரேன்.